ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து டெய்லி நம்ம எந்திரிச்சோன்னே நிறைய பேருக்கு அந்த கேலண்டரில் நம்மளுக்கு என்ன ராசி பலன் போட்டிருக்கு அப்படிங்கிறத படிப்பாங்க. இன்றைக்கி நல்லா இருக்குமா, டைம் நல்லா இருக்குமா, சந்திராஷ்டமம் இருக்கா, இதெல்லாம் பார்க்குறதுக்கு நிறைய பேர்ட்ட இந்த பழக்கம் உண்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்றைக்கி எழுந்து நிறைய அதை பார்க்காம அவங்க வெளியிலையும் போக மாட்டாங்க. சந்திராஷ்டமம் இருக்கா, இன்றைக்கி என்ன நாள், இன்றைக்கி நல்ல நாளா, அதாவது மரண யோகம், சித்த யோகம்லாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்வாங்க. நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்கும். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த அதாவது பஞ்சாங்கம்ங்கிறது படிக்கணுங்க. அதாவது பஞ்சாங்கம் படிக்கிறது வந்து வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நல்லது கொடுக்குமா. டெய்லி நம்ம பஞ்சாங்கம் படித்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள், எல்லா பிரச்சனைகளும் தீர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பஞ்சாங்கம் படிக்கணும். எங்கெங்க நான் பஞ்சாங்கமெல்லாம் படிக்க தெரியாதுன்னு பஞ்சாங்கத்துக்கு எங்கே போகிறோம்? ஒன்றும் இல்லைங்க, அந்த கேலண்டர் அட்டையில் பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த கேலண்டர்லேயே இப்போல்லாம் நல்ல நேரம் எங்கே, அதில் வந்து இது அதாவது இன்றைக்கி என்ன கர்ணம், இன்றைக்கி என்ன வந்து இப்போ என்ன நாள், இன்றைக்கி என்னென்ன செய்யலாம், இது என்ன மாதம், இது என்ன வருஷம், இதெல்லாம் வந்து அந்த பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க. இதை பார்க்கையில நம்மளுக்கு என்னன்னாக்க, நம்மளுக்கு ஒரு அதாவது இதை படிக்கணும், நம்ம பார்க்கறது கிடையாது. அதை வந்து நம்ம நல்லா வாய் விட்டு அந்த கேலண்டரை வச்சு நம்ம படிக்கணும். அதில் வந்து என்ன வருஷத்தில் இருக்குது, இது வந்து என்ன பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், இதெல்லாம் போட்டிருப்பாங்கள்ல. இன்றைக்கி என்ன நட்சத்திரம், இன்றைக்கி என்ன கிழமை, சூரிய உதயம் என்றைக்கு இருக்குது, மறைகிறது எப்போ, உதிக்கிறது எப்போ, ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரம், இன்றைக்கி என்ன விசேஷம், நல்ல நேரம் என்ன, அந்த மாதிரியெல்லாம், இன்னையோட திதி என்ன, இன்றைக்கி திதி என்ன போட்டிருக்காங்க, அதாவது என்ன நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, அது நம்மளுக்கு யோகம் தரக்கூடிய நாளா, இது என்ன யோகம், சித்த யோகமா அமிர்த யோகமா, என்ன சூலம்னு ஒன்று போட்டு, இதெல்லாம் நீங்கள் வந்து சின்ன விஷயந்தாங்க. இதை மாத்திரம் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா படிக்கணும். அந்த இதில் நீங்கள் வந்து பார்க்கறது கிடையாது, இதை வந்து படிக்கணும். இது படித்தாவே போதும், பஞ்சாங்கம் படித்த மாதிரி தான் உங்களுக்கு. டெய்லி இதே மாதிரி நான் சொன்ன விஷயங்கள்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு இதை மாத்திரம் நீங்கள் அந்த இதில் பார்த்து படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா பாருங்களேன், உங்களுக்குள்ளே ஒரு உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மாறுதல், உங்களுக்குள்ளேயும் ஒரு மாறுதல் உண்டாகும். பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறது அவ்வளோ ரொம்ப நல்ல விஷயம். இது எல்லாருமே பின்பற்றலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன இன்றைக்கி போட்டிருக்கு நட்சத்திர பலன் அப்படின்னு பார்க்குறதோட சேர்த்து இதெல்லாம் படிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.